இன்னைக்கு உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகிற Telugu pan India movie Devara and கார்த்தியோடைய மெய்யழகன் இந்த ரெண்டு படங்களுக்கும் எவ்வளோ ஷோஸ் டே ஒன்னான இன்னைக்கு சென்னை ரீஜனில் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்கன்னு விவரமாக பார்த்துருவோம். லாஸ்ட்டாக the greatest of all time படத்துக்கு எவ்வளோ ஷோஸ் போட்டிருக்காங்கன்னு பார்த்துருவோம். சென்னையில் தமிழ் அண்ட் தெலுங்குன்னு ரெண்டு வெர்ஷனில் தேவரா படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. இதில் தமிழ் வெர்ஷனுக்கு 83 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 13 ஷோஸை ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதுவே தெலுங்கு வெர்ஷனில் 131 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 74 ஷோஸை ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 20 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. மொத்தமாக 214 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 87 ஷோஸு ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. கார்த்தியோடைய மெய்யழகன் படத்துக்கு 233 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 84 ஷோஸு ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. டே ஒன்னான இன்றைக்கி சென்னையில் மெய்யழகனை விட தேவராவுக்கு தான் அதிகமான ஷோஸ் ஃபஸ்ட்டு ஃபில்லிங்லையும் சோல்ட் அவுட்லையும் போய்கிட்டு இருக்கு. ரிலீஸ் ஆகி 23வது நாளான இன்னைக்கு the greatest of all time படத்துக்கு 75 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 11 ஷோஸ் ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 26 படங்கள் இன்றைக்கி சென்னை ரீஜன் தேட்டர்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் டாப் 5 ஷோஸ்னு பார்த்தா ஃபஸ்ட்டு பிளேஸில் மெய்யழகன் படம் தான், செகண்ட் பிளேஸில் தேவரா மூவி, தேர்டு பிளேஸில் லப்பர் பந்து மூவி, ஃபோர்த்து பிளேஸில் விஜய் ஆண்டனியுடைய ஹிட்லர், ஃபிஃப்த்து பிளேஸில் the greatest of all time. இன்றைக்கி நீங்கள் எந்த படத்தை தேட்டரில் பார்க்க பிளான் போட்டிருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.